ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். சில பேர் கடை வச்சுருக்கேன் கடை வச்சுருக்கேங்களா, அந்த கடை எங்கே தான் இருக்குது அப்படின்ட்டு சில பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ சரி அப்படின்ட்டு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கடை வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் கடையோட அமைப்பு பார்த்துக்கோங்க. கடை வந்து ஒரு ரெண்டு கடை சேர்ந்தாப்புல இருக்கும். ஒன்று வந்து ஆவின் பாலகம் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொன்று வந்து பேர் நெய்தல் மனம் அப்படின்ட்டு வச்சுருக்கோம். அதில் வந்து இந்த தேன், panagkarupatti, அப்புறம் சுக்கு கருப்பட்டி, அப்புறம் நாட்டு சக்கரை, அப்புறம் சில்லு கருப்பட்டி, புட்டு கருப்பட்டி, இந்த மாதிரி, அப்புறம் இறால் ஊறுகாய், மீன் ஊறுகாய், அப்புறம் மாசி கருவாடு, இதெல்லாம் ஒரு கடையில் இந்த மாதிரி வச்சு வச்சுருக்கோம் பார்த்துக்கோங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் இந்த மாதிரி ஒரு கூடை போட்டு ஒவ்வொரு கூடையிலையும் அந்த இந்த சில்லு கருப்பட்டி, புட்டு கருப்பட்டி, panagkarupatti இது எல்லாமே தனித்தனியாக போட்டு வச்சுருக்கோம். இந்த கடை கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர்லேருந்து நீங்கள் அடைக்கலாபுரம் ரோட்டில் போனீங்க அப்படின்னா, திருச்செந்தூர்லேருந்து தூத்துக்குடி போகிறீங்க அப்படின்னா ஃப்ளோமி நகர் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இந்த கடை இருக்குது பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அங்கேருந்து தூத்துக்குடியிலேருந்து திருச்செந்தூர் வர்றீங்க அடைக்கலாபுரம் ரோட்டில் அப்படின்னா, அதுலேயும் அடைக்கலாபுரம் தாண்டி வரும் பார்த்துக்கோங்க.